இளைஞர் அணி சார்பில் பரிசளிப்பு மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் எம்ஜிஆர் இளைஞர் அணி சார்பில் நடைபெற்ற விளையாட்டு போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு எம்ஜிஆர் இளைஞர் கோப்பை பரிசளிப்பு விழா மற்றும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா எழுபத்தேழாவது பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் வி.ஆர். பிரித்திவிராஜ் தலைமை தாங்கினார். இந்நிகழ்ச்சியில் அதிமுக மாநிலங்களவை உறுப்பினரும் அதிமுக விழுப்புரம் மாவட்ட செயலாளருமான சி.வி. சண்முகம் கலந்து கொண்டு எம்ஜிஆர் இளைஞர் அணி சார்பில் நடைபெற்ற கிரிக்கெட், பேட்மிட்டன், செஸ் உள்ளிட்ட போட்டிகளில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகள் மற்றும் கேடயங்களை வழங்கி பாராட்டினார். மேலும் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா எழுபத்தேழாவது பிறந்தநாள் கொண்டாட்டமாக ஏராளமான பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணைத் தலைவர் வி. ரங்கநாதன், செஞ்சி ஒன்றிய செயலாளர்கள் கோவிந்தசாமி, சோழன், மேல்மலையனூர் ஒன்றிய செயலாளர்கள் புண்ணியமூர்த்தி, பாலகிருஷ்ணன், வல்லம் ஒன்றிய செயலாளர்கள் விநாயகமூர்த்தி, நடராஜன், அனந்தபுரம் நகர செயலாளர் சங்கர், மாவட்ட இணை செயலாளர் ஆனந்தி அண்ணாதுரை, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு பொருளாளர் அருந்தத்தன், நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நாஞ்சில் குரல் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண்பிரகாஷ்.
ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வின்னிங் ப்ரைஸ் வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட்.
அண்ணா, கொஞ்சம் கோப்பை கொஞ்சம் டவுன்.
டீம் டீம்லாம் கொஞ்சம் கீழே உட்காருங்க.
Sir, ready sir sir ready ready ready.
Dinesh, best life.
நேரா பாருங்க சார், நேரா பாருங்க சார்.